வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஜூலை 5ஆம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்புகளையும் அதோட தொடர்புடைய 2 கொரிந்தியர் 10 வசனங்கள் 4-5 கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல இருக்கிற ஆன்மீக போராட்டம், அப்புறம் கடவுளால் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுறதுங்கிற விஷயங்களை நம்ம பிரிச்சு பார்க்கலாம். சரிதானே? ஆரம்பத்திலே ஒரு விஷயம் ரொம்ப யோசிக்க வைக்குது இல்லையா? அதாவது நம்மளோட போராயுதங்கள் சரீரத்துக்குரியது இல்ல, ஆனா அவை கோட்டைகளை தகர்க்கிற அளவுக்கு தேவனுடைய பலம் கொண்டதுன்னு சொல்றது. சரி, இதுக்குள்ள கொஞ்சம் போவாங்க. இந்த வசனம் சொல்ற போராயுதங்கள்னா என்ன? அப்புறம் இந்த கோட்டைகள், எண்ணங்கள், மேட்டிமையானவைன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் எதை குறிக்குது?
இது ஒரு நல்ல கேள்வி. பாருங்க, இந்த மூலங்கள் படி போராயுதங்கள் அப்படிங்கிறது நாம நினைக்கிற மாதிரி கத்தி, கேடயம் அந்த மாதிரி பௌதீகமான கருவிகள் இல்ல. இது விசுவாசம், ஜபம், கடவுளோட வார்த்தை, இந்த மாதிரி ஆன்மீக கருவிகள். இது தேவனுடைய வல்லமையால தான் வேலை செய்தான். அப்புறம் நீங்க கேட்டீங்களே கோட்டைகள் மேட்டிமையானவைன்னு, அது நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு போன தவறான சிந்தனைகள், இல்லைன்னா கடவுளோட உண்மைக்கு எதிராக நிக்கிற பெருமையான கருத்துக்கள், தர்க்கங்கள், இதையெல்லாம் தான் இந்த ஆன்மீக ஆயுதங்கள் தகர்க்கணும்னு இந்த வசனம் சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ இது முழுக்க முழுக்க மனசுக்குள்ள நடக்கிற ஒரு போராட்டத்தை பத்தி பேசுதான். எல்லா எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறது அப்படிங்கிற வரியே கேட்கவே பெரிய சவாலா இருக்குதே.
ஆமா ஆமா, நிச்சயமா. இது ஒரு தீவிரமான மன ஒழுக்கத்துக்கு குறிக்குது. அதாவது நம்ம மனசுக்குள்ள வர்ற ஒவ்வொரு யோசனையும் நாம கவனிக்கணும், அது விசுவாசத்தோடு பொருந்துதான்னு பார்க்கணும். அப்புறம் கடவுளோட சித்தத்துக்கு ஏத்த மாதிரி அதை சரி செய்யணும். இதுதான் அதோட அர்த்தம். இது ஒரு தொடர்ச்சியான, ரொம்ப விழிப்போடு செய்ய வேண்டிய ஒரு உள்மன போராட்டம்.
சரி சரி, புரியுது. இந்த உள்மன போராட்டத்துக்கும் கடவுளால ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அந்த டெய்லி ஹெவன்லி மன்னா தியான பகுதி இதை எப்படி இணைக்குது?
இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது. 2 கொரிந்தியர்ல சொல்ற இந்த உள்மன போராட்டம் சும்மா நம்ம மன அமைதிக்காக மட்டும் இல்ல. டெய்லி ஹெவன்லி மன்னா பகுதி என்ன சொல்லுதுன்னா, இந்த மனப்போராட்டத்தோட விளைவுகளையும் கடவுளால ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கான சில நிபந்தனைகளையும் நேரடியா இணைக்குது. அதாவது உங்க மனசுக்குள்ள நடக்கிறது உங்க வெளிப்படையான ஆன்மீக நிலைமையையும் கடவுள் முன்னாடி உங்க நிலைப்பாட்டையும் பாதிக்குதுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
அப்படியா? என்னது அந்த நிபந்தனைகள்? கொஞ்சம் சொல்லுங்களே.
இந்த தியான பகுதி ரெண்டு முக்கியமான தகுதிகள் இல்ல நிபந்தனைகள்னு சொல்லலாம், அதை குறிப்பிடுது. முதலாவது, அவருடைய வார்த்தைக்கு உண்மையா கீழ்ப்படியறது.
இது சும்மா சட்ட திட்டத்தை ஃபாலோ பண்றது மட்டும் இல்ல. இது கடவுள் மேல இருக்கிற அன்பு, விசுவாசம், அதோட வெளிப்பாடா இருக்கணும். ஒரு உறவு அடிப்படையா கொண்ட கீழ்ப்படிதல்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது சகோதரர்களிடம் அன்பு காட்டுதல். இங்க சகோதரர்கள்னு சொல்றது யாருன்னா, கடவுளுக்காக தங்களை உண்மையா அர்ப்பணிச்ச மத்த விசுவாசிகளை. இந்த அன்புங்கிறது வெறும் உணர்வு மட்டும் இல்ல, அது ரொம்ப ஆழமானதா இருக்கணும். அதாவது அவங்களுக்காக கஷ்டப்பட, உதவி செய்ய, ஏன் தேவைப்பட்டா உயிருக்கே கொடுக்க தயாரா இருக்கிற அளவுக்கு தியாகம் நிறைஞ்சதா இருக்கணும்னு மூலம் சொல்லுது.
அடேங்கப்பா, மத்த விசுவாசிகளுக்காக உயிரையே கொடுக்கற அளவுக்கு அன்பு. இது ரொம்ப பெரிய அளவுகோலா இருக்கே. இத நேரடி அர்த்தத்துல எடுத்துக்கணுமா, இல்ல அந்த அர்ப்பணிப்போட ஆழத்தை குறிக்குதா?
இது அந்த அர்ப்பணிப்போட தீவிரத்தையும் சுயநலம் இல்லாத தன்மையையும் தான் ரொம்ப வலியுறுத்துதுன்னு தோணுது. வெறும் பேச்சில் இல்லாம செயல்ல தெரிகிற அன்போட முக்கியத்துவத்தை காட்டுது. இந்த அன்பு விசுவாச சமூகத்தோட ஒரு மையமான பகுதின்னு இந்த மூலங்கள் காட்டுது. பெரிய படமா பார்த்தா இது ஒரு பிரிக்க முடியாத அங்கம்.
ஆஹா, நாம பார்த்த இந்த ரெண்டு மூலங்களையும் சேர்த்து பார்த்தா, ஒரு பக்கம் ஆன்மீக ஆயுதங்களை வச்சு மனசுக்குள்ள ஒரு போர் நடக்குது. மறுபக்கம் கீழ்ப்படிதலும் சக விசுவாசிகள் மேல தியாகமான அன்பு காட்டுறதும் கடவுளால ஏத்துக்கப்படுறதுக்கு அவசியமா இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களும் எப்படி ஒன்னோட ஒண்ணு இணையுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சுருக்கமா சொன்னா, இந்த மூலங்களோட கருத்துப்படி உண்மையான ஆன்மீக வாழ்க்கைங்கிறது உள்ளேயும் வெளியேயும் நடக்கிற ஒரு விஷயம். உள்ளுக்குள்ள கடவுள் கொடுத்த அந்த ஆன்மீக கருவிகளை வச்சு எதிர்மறை எண்ணங்களையும் தப்பான வாதங்களையும் எதிர்த்து போராடணும். வெளியில அந்த உள்மன மாற்றத்தோட விளைவா கடவுளோட வார்த்தைக்கு கீழ்ப்படிறதும் மத்த விசுவாசிகள் கிட்ட தன்னலம் பார்க்காத தியாகம் செய்ய துணிற அன்பை காட்டுறதும் அவசியமாகுது. இது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கு. ஒன்னு இன்னொன்னு பாதிக்குது.
புரியுது. ரொம்ப தெளிவா சொன்னீங்க. அப்போ இன்னைக்கு நம்ம இந்த ஆழ்ந்த பார்வையோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த மூலங்கள் ஒவ்வொரு எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய செய்யணும்னு சொல்லுது இல்லையா? இது ஒரு பெரிய சவால் மாதிரி தெரியுது. இங்க சொன்ன மாதிரி நம்மளோட எல்லா எண்ணங்களையும் இப்படி கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சா அது நடைமுறைக்கு சாத்தியமா? நம்ம அன்றாட வாழ்க்கையில இதோட உண்மையான தாக்கம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.